ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து காலைல வந்து இன்றைக்கி ஃப்ரைடே ருட்டீன் தான் காலைல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு டிஃபன் வந்து சாப்பாடு செய்யலை. நைட்டே வந்து கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். பூரி செஞ்சு சனா மசாலா செய்ய போகிறேன். இன்றைக்கி தான் மதியத்துக்கு வந்து லஞ்சு தனியாக செய்யணுமா. வசீம் வந்து சாப்பிட வந்துடுவான் தெரியும் இல்லையா, வார வாரம் வீட்டுக்கு வசீம் சாப்பிட வந்துடுவான். இப்போ கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுருந்தேன்னா இது இப்போ விசில் வச்சு சனா மசாலா செஞ்சுருவோம். நிறையா ஊற வச்சுட்டணும் தெரிலையே. சரி வேக வச்சு வச்சோமாக்கும் நைட்டு சாயந்தரம் கூட சாப்பிட்டுப்பாங்க. நிறையா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை வந்து ஓரம் விசில் வச்சிடலாம். சப்பாத்தி செய்யலான்னு தான் பார்த்தேன். போன வாரம் தான் சப்பாத்தி கொடுத்து விட்டேன்னா, சரி இன்றைக்கி வந்து பூரி செஞ்சிடலாம். பூரி சாப்பிட ரொம்ப நாள் ஆச்சுங்க. பூரி செய்யலான்னு பூரி செய்ய போகிறேன். சனா மசாலா செஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. வருஷம் நான் இந்த ஊரில் வந்து வைக்கவே இல்லை, சனா மசாலா செய்யவே இல்லை. அங்கே மகாராஷ்டிரா இருக்கும்போது செஞ்சது தான். நான் எந்த ஒரு விஷயம் அங்கே உள்ள ரெசிபிலாம் முக்கால்வாசி செய்கிறதே இல்லை. பாச்சா எந்திரிச்சிட்டாரு. வசீம் வந்து உஸ்பு சொன்னேன், அவனை உஸ்பு விட்டுறலாம். ஏன் எல்லாருக்கும் ஹோம் ஒர்க் இருக்குது வசீமுக்கு அப்படின்னு சொன்னேன். நைட்டே சொல்லிட்டு தான் தூங்கினாரு. எனக்கு வந்து காலைல வந்து வெளிலேருந்து உஸ்பி விட்டுருங்க, இன்றைக்கி மாசா லீவு, எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குது, நான் பண்ணணும் அப்படின்னாரு. கிடக்கும் பாருங்க, தலைவாணி கவர்லாம் கலண்டு. எந்திரிங்க எந்திரிங்க, அதை பூத்தி படுத்து கிடைக்குங்க.
ஏமே
ஏன்னா காலையிலேருந்து ஹோம் ஒர்க் பண்ண போறேன்னு சொன்னேன்.
5 நிமிஷம்.
5 நிமிஷம் தூரம் சரியாக போச்சா?
இன்னும் ஒரு நிமிஷம் சொன்னேன் இல்லைம்மா, சொல்லிட்டு தான் படுத்து கிடக்கேன்.
எந்திரியே
கொஞ்சம் தானே இருக்கு.
எந்திரி, எந்திரிச்சுக்க, அப்போ ஹோம் ஒர்க் பண்ணு. இன்னைக்கு மாதம் லீவு தானே, எந்திரி. ஆனால் இப்போ எந்திரிக்க மாட்றான். இப்போ மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். பசங்களை உசுப்பி விடணும், எந்திரிக்க மாட்டுறாங்க. வசீம் வந்து காலையே உசுப்பி விடுங்க, எனக்கு ஹோம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கன்னா, ஆனால் உசுப்புனா 5 நிமிஷம் ஆகட்டும் 5 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு நேரத்தை கடத்திட்டு இருக்கான். சரி இன்னைக்கு மாதம் லீவு தானே இருக்கட்டும்னு விட்டேன். சரி மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு வேலையை முடிச்சுட்டு பசங்களை உசுப்பி விடலாம். இப்போ சைடில் வந்து நமக்கு வந்து இது கொண்டக்கடலை வந்து விசில் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2 விசில் வரட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பீட்ரூட் ஜூஸ் போட போகிறேன்.
அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட பால் காஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேண்டியதான். பார்த்தா பால் மட்டும் ஊற்றி கொடுக்கணும். இங்கே வந்து விசில் வந்துருச்சு. இப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். எனக்கும் சமைக்கும் போதே கரண்ட் போயிடுச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா விசில் போயிடுச்சு. ஓரமாக எடுத்து வச்சிட வேண்டியதான். டைம் ஆச்சு. இன்றைக்கி சீக்கிரத்தை ஒன்றும் செய்யலை. பையன் நல்லாவே வந்துருச்சு. இங்கே கொஞ்சம் பழைய பால் இருந்துச்சு, டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே மாவு வந்து ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே பாலும் காய்ச்சியாச்சு. பீட்ரூட் ஜூஸ் போட்டுக்கிட்டு இருந்தேங்க. அது கரண்ட் கரெக்டாக அரைக்கிறேன், கரண்ட் போயிடுச்சு. வடிகட்டும் போது இருட்டாக இருந்தாலும் எடுக்கவில்லை. ஜூஸ் போட்டு பொண்ணு கொடுத்தாச்சு. நீ பாச்சாக்கு மட்டும் பால் ஊற்றி கொடுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு இப்போ வேலையை முடிக்கணுமா. காலை எழுந்துச்சி Vlog எடுத்துட்டு பசங்களை அனுப்புறது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. என்ன செய்கிறது, எடுக்கணும் இல்லையா? நம்ம காலைல தான் எப்பயுமே வேலை செய்கிறோம். மதியம் போலலாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். எனக்கு காலைல சமைச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் வச்சுப்பேன். இன்றைக்கி வந்து மதியமும் சமையல் பண்ணுவேன். இன்றைக்கி காலையிலையும் சமையல் பண்ணுவேன், மதியம் சமையல். நான் வாரத்தில் ஒரு நாள் வந்து காலை மதியம் 2 தடவை சமையல் பண்ணுறது. மற்ற லீவ் டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் காலைல சாப்பிட மாட்டாங்க, எந்திரிக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் ஒரு டைம் தான் சமையலாக இருக்கும். இப்போ டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. இப்போ சன மசாலாவுக்கு நம்ம தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வீட்டில் காலி ஆயிடுச்சா, இப்போ அரைச்சாச்சுங்க. தக்காளி ரெண்டு சுற்றி சுற்றிட்டு இப்போ டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சோன்னா மணி 7 மணி ஆச்சு. நான் ஆஃப் அன் ஹவரில் வந்து எல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ சன்னா மசாலாவுக்கு நல்லா ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சூடாயிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இது மசாலா வைக்கும் ஓகேங்களா, சன்னா மசாலாண்டே அது வாங்கி தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லையாக்கும் நான் வீட்டில் உள்ள கரம் மசாலா சேட்டன் பொடியெல்லாம் போட்டு செய்வேன். டேஸ்ட் அப்படி கொண்டு வந்துடுவேன், நல்லாவே இருக்கும். இப்போ அதான் செய்ய போகிறோம். எவரெஸ்ட் வந்து மசாலாலாம் நம்மள்ட்ட கிடையாது. வீட்டில் உள்ள மசாலா வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். வீட்டில் கொத்தமல்லி கருவேப்பிலோட கிடையாதுங்க. இந்த காலங்காத்தான் கடை திறக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் இப்போ வந்து இது கூட தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துக்கிட்ட போகிறேன். சேர்த்து நல்லா ஆயிலே வேக விடணும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும் நமக்கு வந்து. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிட போகிறோம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது பாக்கெட் காலி ஆயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சிக்சிபி மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சம் கரம் மசாலா. எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி தக்காளி நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, தண்ணி சேர்த்துக்கலாம். ரெட் கலர் இல்லை, நம்ம இங்கே கொஞ்சம் கடை மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்தேன்னா கலர் கம்மியாக இருக்குது. கடையில் வாங்கின மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நான்
சிக்கன் பவுடர், சிக்கன் 60 மசாலா ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். இதே நான் டேஸ்ட்டே போதும் சேர்த்து
டேய், உன் பேர் என்னடா?
அவ்வளோதாங்க.
டேய் டேய், இங்க பாரு.
நம்ம வேக வச்சுருக்க பயிர் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நிறையா வச்சாச்சு, கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். சாயந்தரம் போல் மீதியை வந்து நம்ம உப்பு போட்டு தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ பயிர் நம்மளுக்கு தேவைப்படாது.
தண்ணி ஊற்றணுமே.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா தண்ணிலாம் வற்றி வரட்டும். அவ்வளோதாங்க, சன்னா மசாலா ரெடியாக போகுது. இந்த லைட்டாக வற்றினா போதும். அந்த மசாலா வந்து நம்ம பயிரில் வந்து ஒட்டி இருக்கணும், அவ்வளோதான். நான் பூரியோட சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை சிம்மில் வச்சுட்டு இப்போ பூரி போட ஆரம்பிச்சிடலாம். டைம் ஆச்சு இல்லையா? பாத்தாக்கு ஃபஸ்ட்டு டைம் ஆகும், மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். சரிங்களா? இப்போ சைடில் இருக்கட்டும். இப்போ மாவு வந்து பிசைஞ்சிடலாம். நல்லா பெரிய பெரிய பூரியாக போட்டு எடுத்துட போகிறேன். இன்றைக்கி குட்டி குட்டி பூரிலாம் கிடையாது. ஹோட்டலில் வாங்குற மாதிரி நல்லா பெருசு பெருசாக போட்டுருன்னு பார்த்துட்டு இருக்கேன். உருண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு செஞ்சுக்கலாம். அது சிம்மில் விடாமல் இந்த அடுப்பை மாற்றிடுவோம். அதை இப்போ பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. உரமே எடுத்து வச்சாச்சு. அங்கே வந்து ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பூரி வந்து போட்டு எடுத்துடலாம். டைம் ஆச்சா, சீக்கிரம் நாங்கள் அனுப்பணும் இல்லையா? கொஞ்சம் பெருசாகவே தான் போடுறேன். பார்ப்போம், மிஸ் பண்ணிடலாம். அப்பளம் மாதிரி போட்டு எடுத்துட வேண்டியது. ஏன்னா டைம் ஆகுது அவனுக்கு வேறு. அப்புறம் ரொம்ப அவசரப்பட ஆரம்பிச்சிருவான். சாப்பாடு வேறு கொடுக்கணும்ல, சாப்பிடல. பெருசு பெருசாக எடுத்த பூரி போட்டாச்சுங்க. ஆனால் சேஃபு தான் கரெக்டாக வரல. சரி ஓகே, நம்ம தான் சாப்பிட போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அவனுக்கு சாப்பாடை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸ் கட்டிட வேண்டியதான். வந்து சாப்பிட்டுக்குருவாங்க சாப்பாடு. ஃப்ரைடே மட்டும் இப்படித்தாங்க நாஷ்டாவோடய கொடுத்து விட்ருவேன். நாஷ்டா மட்டும் சப்பாத்தி தோசை கொடுத்து விட மாட்டேன். சப்பாத்தி கொடுத்து விடுவேன். மேகிலாம் அவளை கொடுத்துட மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் தானே சப்பாத்தி கொடுத்துருவேன், நீ பூரி கொடுத்து விட்றேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு சாப்பிட கொடுத்துருவோம். சாப்பிட்றான்னு தெரில, கொடுப்போம்.
சனா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு என்ன மிஸ்ஸிங் தெரியுமா? கொத்தமல்லி கருவேப்பிலை தான். ஆனால் செம்மையாக இருக்கும் டேஸ்ட். ஆச்சா சாப்பிடு.
சாப்பிடலாம் டைம் இல்லை.
இது ஒரு முண்டை சரி. பாச்சா கிளம்பிட்டான். இப்போ வசீம் பூரி சுட்டு கொடுத்துடலாம். வசீம் வந்து டிஃபன் கொண்டு போக மாட்டான், சாப்பிட்டு மட்டும் போவான். மதியம் லஞ்சுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா?
வசீம்.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நம்மள வந்து சாகடிக்கிறானுங்க. நம்ம பொம்மை அவளை எடுத்து கடிக்க வராங்க. அவங்க முன்னாடி சூளுரைச்சோம், இன்னைக்கு ஒரு மீன் பிடிக்காம போக மாட்டோம். இரவின் மணி.